உங்கள் உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பான தோலை நூறு பில்லியன் செல்கள் உருவாக்குகின்றன. மூளையில் உள்ள நூறு பில்லியன் நியூரான்கள் ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் வெவ்வேறு எண்ணங்களை செயல்படுத்த உங்களை அனுமதிக்கின்றன. உங்களுக்கு நூற்று இருபத்தி ஏழு மில்லியன் விழித்திரை செல்கள் உள்ளன. அவை உலகை பத்து மில்லியன் வெவ்வேறு வண்ணங்களில் பார்க்க உங்களை அனுமதிக்கின்றன. உங்களுக்கு முப்பது ட்ரில்லியன் சிவப்பு இரத்த அணுக்கள், நாற்பத்தி இரண்டு பில்லியன் இரத்த நாளங்கள் மற்றும் ஆறு லிட்டர் ஒன்று புள்ளி ஆறு கேலன் இரத்தம் உங்கள் உடலில் உள்ளது. உண்மையில் உங்கள் இரத்தம் உங்கள் உடல் எடையில் தோராயமாக பத்து சதவீதமாகும். உங்கள் மூக்கில் ஆயிரம் வாசனை உணர்வு சார்ந்த ஏற்பிகள் உள்ளன. அவை ஐம்பதாயிரம் வெவ்வேறு வாசனைகளை வேறுபடுத்தி அறிய உங்களுக்கு உதவுகின்றன. உங்கள் நுரையீரல் ஒரு நாளைக்கு இருபத்து மூன்று ஆயிரத்து நாற்பது மூச்சுக்களை சுவாசிக்க உங்களை அனுமதிக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் இதயம் ஒரு நாளைக்கு சுமார் ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரத்து இருநூறு இதயத் துடிப்புகள் அல்லது வருடத்திற்கு நாற்பத்தி இரண்டு மில்லியன் இதயத் துடிப்புகள் துடிக்கின்றன. உங்களிடம் அறுநூற்று நாற்பது தசைகள், முன்னூற்று அறுபது மூட்டுகள், இருநூற்று ஆறு எலும்புகள் மற்றும் நூற்று ஆயிரம் மயிர்கால்கள் உள்ளன. உங்கள் வாழ்நாளில் சுமார் இருபத்து மூன்றாயிரம் லிட்டர் ஆறாயிரத்து எழுபத்து ஐந்து கேலன் உமிழ்நீரை உற்பத்தி செய்கிறீர்கள். இது இரண்டு நீச்சல் குளங்களை நிரப்ப போதுமானது. இன்னும் உங்களை படைத்திருப்பதிலும் உயிரினத்திலிருந்து அவன் பரப்பியிருப்பதிலும் நம்பிக்கையில் உறுதியுள்ள சமூகத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை பூமியில் வசிக்கச் செய்தோம். அதில் உங்களுக்கு வாழ்க்கை வசதிகளையும் ஆக்கித் தந்தோம். எனினும் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். நாம் உங்களை படைத்ததெல்லாம் வீணுக்காக என்றும் நீங்கள் நம்மிடத்தில் நிச்சயமாக மீட்கப்படமாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டீர்களா? Allah தான் உங்களை படைத்தான். அவனே பின் உங்களுக்கு உணவளித்தான். அவனே பின்னர் உங்களை மரணிக்கச் செய்கிறான். பிறகு அவனே உங்களை உயிர்ப்பிப்பான். இவற்றில் ஏதேனும் ஒன்றைச் செய்யக்கூடியதாக உங்கள் இணையாளர்கள் உண்டா? Allah மிகவும் தூயவன். அவர்கள் இணை வைப்பதை விட்டும் மிகவும் உயர்ந்தவன்.